Anandhi talks hundred percent non stop entertainment. இதுக்கு கூடவா காசு கொடுப்பாங்க? திரையுலகம் குறித்து உண்மையை உடைத்த பிரியாமணி. ரெண்டாயிரத்தி ஏழுல ரிலீஸ் ஆன பருத்தி வீரன் படத்துல முத்தழகுன்ற கேரக்டர்ல கதாநாயகி அறிமுகமானவங்க தான் நடிகை பிரியாமணி. நடித்த ஃபர்ஸ்ட் படத்திலேயே ரசிகர்களோட கவனத்தை பெற்ற இவங்களுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புலாம் குவிஞ்சுது. தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகள்ல நடிச்சிட்டு வந்த பிரியாமணி இப்போ ஹிந்தி சினிமாவிலையும் பிஸியா நடிச்சிட்டு வராங்க. பிரியாமணி நடிப்புல ஹிந்தில ரிலீஸ் ஆன ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ரெஸ்பான்ஸை பெற்றுச்சு. இவங்க ஜவான்லையும் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில நடிகை பிரியாமணி இன்டர்வியூ ஒண்ணுல இதுக்கு கூட பணம் கொடுக்க வேண்டுமான்னு ஒரு விஷயம் பத்தி கேள்விப்பட்டு தான் ரொம்பவே ஆச்சரியம் அடைந்ததா சொல்லியிருந்தாங்க. நடிகர் நடிகைகள் எங்கேயாச்சும் வெளியில போனாலோ இல்ல ஏர்போர்ட்ல இருந்து வந்தாலோ போனாலோ அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் போட்டோஸ் மற்றும் வீடியோஸ் எடுக்கிறத இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மற்றும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ற வீடியோக்கள் மூலமா பார்த்திருப்போம். இதன் மூலமா அந்த நடிகர் நடிகைகளுக்கு மக்கள் மத்தியில விளம்பரம் கிடைக்கும். இவ்வாறு நடிகர் நடிகைகளை குறிவைத்து போட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறவங்கள பேப்பராசிஸ்னு சொல்லுவாங்க. இது பத்தி ஒரு தகவலை பேட்டி ஒண்ணுல நடிகை பிரியாமணி சொல்லியிருந்தாங்க. அதுல மேக்சிமம் பாலிவுட்ல நடிகர் நடிகைகள் வாக்கிங் ஜிம் போனாலும் அவங்கள வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்பாங்க. என்னையா யாரும் எடுக்கலன்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரியாமணி கேட்டப்போ அதுக்கு பேப்பராசிஸ்க்கு பணம் கொடுக்கணும்னு அந்த நபர் பதில் சொல்லியிருந்தாங்களாம். இப்பதான் நான் எங்க போறோன்ற தகவலோட தொகையையும் கொடுக்க வேண்டும்ன்ற விவரம் தனக்கு தெரிய வந்ததுன்னு தனக்கு அந்த விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்ததாகவும் பிரியாமணி சொல்லியிருக்காங்க. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.